ஹலோ கைஸ், வளம் பெருகட்டும், நலம் பெருகட்டும், வாழ்வு செழிக்கட்டும். Think yourself big. நீ யாருக்கும் எதற்கும் சளைத்தவன் அல்ல, உலகை வெல்ல உன்னாலும் முடியும். நான் உங்கள் Rajabaron. ஒருத்தர் கேட்ட ஒரு முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, ஜிம், காலிஸ்தானிக், யோகா இந்த மூணையும் பற்றி பேசுங்க அப்படின்னு வந்து கேட்டிருந்தாரு. கண்டிப்பாக பேச வேண்டிய விஷயந்தான். அதுக்கு முன்னாடி ஜிம்மு, காலிஸ்தானிக், யோகா மூணையும் ஒருத்தர் பண்ணுறாரு அப்படின்னா that's very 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 well, seriously very well. அவர் வந்து சூப்பர் ஃபிட்டில் இருக்கிறாரு அப்படின்னு அர்த்தம். என்ன காரணம் அப்படின்னா, ஜிம் பண்ணும்போது ரத்த ஓட்டங்கள் நல்லாயிருக்கும், மசில் க்ரோத் நல்லாயிருக்கும், பார்க்க நல்ல ஸ்ட்ரக்சராக இருப்பார். That same time calisthenic பண்ணும்போது அவருடைய கோர் ஸ்ட்ரென்த் நல்லாயிருக்கும், நல்லா பவர்ஃபுல்லாக இருப்பார், நல்லா பேலன்ஸ்டாக இருப்பார். பாடி லெவலில் பேலன்ஸ்டாக இருப்பார். மைண்டும் உடம்பும் சரியான கனெக்டிவிட்டியில் இருக்கும். ஓகேடா. யோகா பண்ணும்போது அவருடைய மனசு பர்ஃபெக்டாக இருக்கும், சாந்தமாக இருக்கும். லைஃப்பில் எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்கொள்ளலாம், எதையும் வந்து சரியான ஒரு முடிவெடுக்கிறதுக்கு ஒரு அலசல் தன்மை இல்லாமல் மனசு அப்படியே ஒரு நேர்கோட்டில் இருக்கும். இந்த மூணு ஒரு மனுஷனுக்கு கிடைக்கும் போது லைஃப்பில் அவர் எடுத்து வைக்கக்கூடிய பாதைகளில் வேறு லெவலில் அவர் வந்து சக்ஸஸ் ஆகிட்டே போகலாம். சீரியஸ்லி. ஓகேவா? டன். இப்போ நான் இந்த சொன்ன விஷயங்கள்லேயே விஷயம் முடிஞ்சுச்சு. ஜிம் பண்ணால் என்ன ஆகும், கேலிஸ்தானிக் பண்ணால் என்ன ஆகும், யோகா பண்ணால் என்ன ஆகும்னா, உண்மையை சொன்னால் நானும் இந்த மூணு விஷயத்தையுமே ப்ராக்டிஸ் பண்ணுறவன் தான். மூணு விஷயத்தையும் முழுசாக கற்றுக்கிட்டோமா அப்படின்னா, ஜிம்மும் கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. ஜிம்மும் கற்றுக்கிட்டோம், போயிட்டுருக்குது. காலிஸ்தானிக் ப்ராக்டிஸ் போயிட்டுருக்குது. யோகா நம்ம பண்ணுறது தான், அதுவும் போயிட்டுருக்குது. ஓகே, மைக் ஆஃப் ஆகிட்டான்னு பார்க்கணும். எனக்கு என்ன அப்படின்னா, இன்னும் ஜிம்முக்கு பசங்க வரல, பக்ரீத் கொண்டாட போய்விட்டார்கள். அவர்கள் மட்டுமல்ல, பக்ரீத்துக்கான இஸ்லாமிய சகோதரர்கள் மட்டுமல்லாமல் அனைத்து சகோதரர்களும் பக்ரீத் கொண்டாட போய்விட்டார்கள். அந்த ஒரு காரணத்தினால் என்னாச்சு, ஜிம்மு வெறிச்சோடி கிடக்கிறது. வீடியோ எடுக்க ஆள் இல்லாத காரணத்தினால் நானே செல்ஃபாக எடுத்துக்கொண்டிருக்கின்றேன். Okay done. இப்போ வந்து இந்த பக்ரீத் விஷயத்தை பேசுவோமா? அதாவது ஒரு 2016 அந்த டைமில் என் கூட வந்து நிறைய சகோதரர்கள் இருந்தாங்க. 90s கிட்ஸை நம்ம எதனால எப்பவுமே உயர்த்தி சொல்கிறோம், ஏன் 2K கிட்ஸில் வந்து அதெல்லாம் நிறைய குறை சொல்கிறோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு ரீசனே நான் வந்து சொல்கிறேன். அப்படிதான் சொல்கிறேன். ஓகே, இந்த பக்ரீத் விஷயத்துலேயே அதை சொல்கிறேன். 2016 அந்த காலகட்டத்தில் என் கூட 90s kids சகோதரர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. 2Kவை வந்து அப்போ தான் ஆரம்பிக்கிற கட்டத்துலையும் நிறைய சகோதரர்கள் இருந்தாங்க. அப்போ இந்த பக்ரீத், ரம்ஜான் இப்படிலாம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக எனக்கு என் கூட பழகுற சகோதரர்கள் எல்லாமே ரம்ஜான்னா பிரியாணி வந்துடும், காலையில் வந்து பரோட்டா வரும், சிக்கன் வரும், இடியாப்பம் வரும். அட் the same time வந்து இந்த அந்த என்ன ஒரு பணியாரம் செய்வாங்கல்ல, கிண்ணத்தப்பம், இதெல்லாம் வந்து அவங்க தான் செய்வாங்க ஸ்பெஷல். அதெல்லாம் கொண்டு வந்து கொடுப்பாங்க. நம்ம வீட்டில் அதெல்லாம் செய்ய மாட்டாங்க, அவங்க வீட்டில் சாப்பிட்டு தான் நமக்கு அது பழக்கம். அதுக்கப்புறம் வந்து பக்ரீத்துன்னு வந்துச்சுன்னா குர்பானி கொடுத்து அடுத்த நாளே வந்து கறி கொண்டு வந்து தருவாங்க. ஓகே, மட்டனு, பீஃப் நம்ம சாப்பிட மாட்டோம்னா மட்டன் கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஓகேவா? இதெல்லாம் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டு இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கும் என் கூட இஸ்லாமிய சகோதரர்கள் நிறைய பேர் இருக்காங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. டீப்டா இருக்காங்கன்னா டீப்டா நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் பிரியாணி வருதா, பக்ரீது கறி வருதா, ஆனால் நம்ம கூட பழகுறாங்களா? அப்போ நல்ல ஒரு விஷயம். இந்த இப்போ மீம்ஸ் நிறைய பேர் போடுறாங்கல்ல, ரம்ஜான்னா பாயை வீட்டை தேடணும் தேடணும்னு மீம்ஸ் போடுறாங்கல்ல. மீம்ஸ் போடுறதை இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, அப்போ கொடுத்தார்கள், இப்போ கொடுக்கறது இல்லை. ஈகை இது வந்து என்ன திருநாள்? தியாக திருநாள். அது வந்து என்ன திருநாள்? ஈகை திருநாள். கொடுக்கறது தானே, கொடுக்கறது. ஈகை திருநாள்னா கொடுக்கறது, தியாக திருநாள்னா அவங்களுக்காக தியாகம் பண்ணி ஒரு ஆடை மாடோ அந்த அந்த அறுக்குறாங்கல்ல, அது வந்து திருநாள். இந்த ரெண்டு திருநாளுக்குமே அவங்க வந்து ஜாதி மதம் பார்க்காம எல்லா தன்னுடைய கூட பழகுற எல்லா சகோதரர்களுக்கும் அந்த காலத்தை இப்போ கிடையாது, இப்போ ரொம்ப கம்மியாயிருச்சு. ஓகே, ஒரு 50% ஆயிருச்சுன்னு சொல்லலாம். ஆனால் இஸ்லாமியர்களுக்கு வந்து அது வந்து ஒரு கடமை. அவங்க வந்து தியாக திருநாள்லையும் ஈகை திருநாள்லையும் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு கடமையாக கொள்ளப்பட்டிருக்கு. ஆனால் அந்த கடமையை இன்னைக்கு நிறைவேற்றுறாங்கன்னா இல்லை, அவங்களே அறுத்து அவங்களே சாப்பிட்டு அவங்க சொந்த பந்தங்களோட நிறுத்திக்கிறாங்க. அந்த காலத்தில் அப்படி இல்லை, இந்த காலத்தில் அப்படி இருக்குது. ஒருவேளை அவங்க அப்பா அம்மா கொடுக்கணும்னு சொன்னாலும் இப்போ உள்ள பசங்க கேட்டு வாங்கி கொண்டு இவங்களுக்கு கொடுப்போம் இவங்களுக்கு கொடுப்போம் சொல்றது இல்லை. ஏனென்றால் பழகிற எல்லாருலையும் எதையோ ஒரு காரணத்தோடையும் காரியத்தோடையும் பழகிறார்களே தவிர சகோதரத்துவத்தோட இப்போ உள்ள சகோதரர்கள் நிறைய பேர் பழகிறது இல்லை. இது கண் கூட நான் என்னுடைய அனுபவம். மற்றவங்களுக்கெல்லாம் இன்னும் கறி வந்துட்டு இருக்கலாம், பிரியாணி வந்துகிட்டு இருக்கலாம். ஆனால் ஒரு விஷயம் என்னன்னா, அப்போ நான் பழகுனதை விட இப்போ இந்த மாதிரி சகோதரர்கள் எல்லாரும் கூட நல்லா எல்லா சகோதரர்களையும் நல்லா பழகுறேன். எல்லா சகோதரர்களுக்குமே பாகுபாடின்றி செய்கிறேன். அந்த எனக்கு வந்து பிரியாணியும் கறியும் தந்துக்கிட்டு இருந்தாங்கல்ல, அந்த டைம் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். ஆக்சுவலாக நமக்கு வந்து ஒன்றும் இல்லை அந்த டைமில், அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு இல்லை. பசங்களுக்கு நம்ம திடீர்னு ஒன்று செய்யணும்னு நினச்சா செய்ய முடியாது. ஒரு சப்ளிமெண்ட்டு நமக்கே கிடையாது. ஆனால் இப்போ அப்படி இல்லை. இதே சகோதரர்களுக்கு நாம ஃப்ரீயாக இந்தா வச்சுக்கோ இந்தா வச்சுக்கோ இந்தா வச்சுக்கோ அப்படின்னு நாம வந்து எப்படி வச்சுருக்கோம், சகோதரன் மாதிரி வச்சுருக்கிறோம். ஆனால் ஆஃப்டர் ஆல் ஒரு பிரியாணி. அப்போ இன்னியும் அடுத்த இதே காலகட்டம் கழியும் போது ஈகை திருநாள் தியாக திருநாள் மறந்துடும். எனக்கு தெரிஞ்சு யாரும் யாருக்கும் ஒரு பருக்க கூட கொடுக்க போறது இல்லைன்னு. இத்தனை மீம்ஸ் போட்டுமே இன்னைக்கு வந்து யாரும் வந்து யாருக்கும் பிரியாணி கொடுக்க மாட்டான். போன தடவை தான் சொல்லியுமே ஒருத்தன் தரல, இந்த பக்ரீத்துக்கும் தரல. உண்மையை சொன்ன போனால் வருத்தமாக இருக்கு சகோதரர்களே, அதை பதிவு செய்து கொள்கின்றேன். இது வந்து மாறிச்சுன்னா நல்லாயிருக்கும். அடுத்த டைம் பிரியாணி இந்த வீடியோ பார்த்ததுனால அடுத்த டைம் பிரியாணியோ கறியோ வந்துச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். ஓகேவா?
ஆனால் அந்த அந்த நேசம், பாசம், உண்மையான அன்புங்கிறது நம்ம கூட பழகுனவர் அவருக்கு கொடுக்கணும். அப்போ வந்து பழகுன சகோதரர் அவ்வளோ நேசமாகவோ பாசமாகவோ இல்லை. நம்ம கூட பழகுனாரு அவருக்கு கொடுப்போம், நம்ம கூட பழகுனவர் இவங்க இருக்காங்க இவங்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு இருந்துச்சு. இப்போ அப்படி இல்லை, சொந்தக்காரங்களோட நிறுத்திக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஓகேடா, சரி, ஓகே. இப்போ கலிஸ்தானிக்கு வந்துருக்குமா, ஜிம்மு வந்துருமா? சிம்பிளாக நான் நேற்று ஒரு வீடியோலையும் சொல்லியிருந்தேன், உனக்கு வந்து பாடி பில்ட் பண்ணணும் அப்படின்னா நீ என்ன பண்ணக்கூடாது, கேலிஸ்தானிக் பக்கம் போகக்கூடாது. எங்கே வரணும்? ஜிம்முக்கு தான் வரணும். இல்லை எனக்கு டயட்டோ இதெல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டாம், உடம்பை பில்ட் பண்ணவும் வேண்டாம், பார்க்க கொஞ்சம் ஸ்ட்ரக்சராக இருந்தால் போதும், ஆனால் உடம்பு நல்லா பேலன்ஸ்டாக இருக்கணும், பல பல வித்தைகளை நான் காட்டணும், எனக்கு ஃபிட். அதான் நம்ம இந்த கேலிஸ்தானிக்கு எதில் சேர்க்கலாம் அப்படின்னா, நீ வந்து நம்ம சொல்கிறோம்ல, நீ ஃபிட்டாக இருக்கணும்னு நினச்சா ஜிம்முக்கு போகணும்னு அவசியம் இல்லை, ஏதாவது ஒரு விளையாட்டை விளையாடுன்னு சொல்கிறோம்ல, அந்த லிஸ்ட்டில் இந்த கேலிஸ்தானிக்கு சேர்க்கலாம். என்னைய பொறுத்தவரை கேலிஸ்தானிக்குங்கிறது ஒரு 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 ஜிம்னாஸ்டிக்கோடைய ஒரு பாதி உருவம்னு எடுத்துக்கலாமா? ஆமாம். என்ன காரணம் அப்படின்னா, ஜிம்னாஸ்டிக்கில் வந்து இந்த கேலிஸ்தானிக்கில் பண்ணுற எல்லா விஷயத்தையும் பண்ணுவாங்க, அது போக எக்ஸ்ட்ரா இன்னும் நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. ஆனால் கேலிஸ்தானிக்கில் அதில் உள்ள பாதி விஷயங்களை மட்டும்தான் எடுத்து பண்ணுற மாதிரி எனக்கு தோணுது. ஓகேவா? அதெல்லாம் அது அந்த அந்த ரீதியில் எடுத்துக்கலாம், அவ்வளோதான். அது வந்து எதுக்கு யூஸ் ஆகும்? உன்னை பேலன்ஸ்டாக வச்சுக்கிறதுக்கு, உன்னுடைய கோர் ஸ்ட்ரென்த்துகளை அதிகப்படுத்துறதுக்கு, உன்னைய ஜென்ரல் ஃபிட்டாக காட்டுறதுக்கு. ஓகேவா? அவ்வளோதான். மற்றபடி அதில் ஃபேட் லாஸ் பண்ண முடியுமா, வெயிட் லாஸ் பண்ண முடியுமான்னா அதுலேயும் போய், அதாவது கேலிஸ்தானிக்கில் பண்ணுற அந்த வித்தைகள் தவிர அதுக்கும் போய் நம்ம ஒர்க் அவுட்ஸ் சிலது கொடுக்குறோம். அதாவது கோர் ஸ்ட்ரென்த்துக்குன்னா கோருக்குன்னு ஒர்க் அவுட் கொடுக்குறோம். அதெல்லாம் கொடுக்கும்போது தான் என்ன வரும், அந்த எது எது வயிறு குறையணுமோ எல்லாம் நடக்கும். சும்மா கேலிஸ்தானிக்லாம் தலையில் நிற்கிறதுக்கு ட்ரை பண்ணோன்னா வயிறு குறையுமானா குறையாது. Okay, done. இன்னொன்று, கேலிஸ்தானிக் பண்ணுறவங்க சிலவங்க வந்து ஃபிட்டாக இருப்பாங்க. அதை பார்த்து அப்போ கேலிஸ்தானிக் பண்ணால் இந்த மாதிரி ஆயிருமா அப்படி கேட்டால் கிடையாது. அது அவங்களுடைய ஃபிசிக். மறுபடியும் பார்த்துக்கோ, மைக்கா அது ஏன்னது அவங்களுடைய ஃபிசிக். அவங்களுடைய ஃபிசிக் வந்து சின்ன வயசுலேயே அவங்க இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுடைய ஃபுட் லெவல் எல்லாமே அதுவுமே இந்த கேலிஸ்தானிக்கை கண்டினியூவாக பண்ணிட்டு இருப்பாங்க. அதுக்கேற்ப உடம்பு பழகிருக்கும், அவங்க கொடுக்குற ஃபுட்டு எப்படி கொடுக்கணும், அதுக்கேற்ப எப்படி மெயின்டைன் பண்ணணும், இதெல்லாம் தெரியும். அது போக அப்டாமன் ஒர்க் அவுட்ஸும் அவங்க பண்ணுவாங்க. இதெல்லாம் பண்ணுறதுனால அவங்க ஃபிசிக் வந்து அப்படி இருக்குது. அதை பார்த்துட்டு நாம ஏமாறக்கூடாது. திடீர்னு தொப்பை, இவ்வளோ பெரிய தொப்பையை வச்சுக்கிட்டு நான் கேலிஸ்தானிக் ட்ரைனிங் போகிறேன், போன உடனே எனக்கு ஒரு மாசத்துல குறைஞ்சிருமான்னா குறையாது. மேபி அதையுமே பல நாள் கண்டினியூ பண்ணும்போது தான் உனக்கு வந்து குறையும். அப்படியும் குறையும் போது துண்டு துண்டான அப்டாமன் எடுக்க முடியுமான்னா அதுக்கு அப்டாமன் ஒர்க் அவுட்ஸ் நிறைய பண்ணணும். ஓகேவா? அது வெறும் கேலிஸ்தானிக் ஒர்க் அவுட்ஸை பண்ணுறதுனால மட்டும் வராது, அதுக்கும் அப்டாமன் ஒர்க் அவுட்லாம் பண்ணுவாங்க. இப்போ கேலிஸ்தானிக் பண்ணுறவங்களே அப்டாமன் டீப்பாக இருக்கணும்னா வெறும் கேலிஸ்தானிக் தொங்குறது நிற்கிறது இது மட்டும் பண்ணுவாங்களான்னு கேட்டால் கிடையாது. அதுக்கும் அப்டாமன் ஒர்க் அவுட்லாம் பண்ணுவாங்க. Okay, done. ஓ, ஸோ உனக்கு ஸ்ட்ரக்சர் அப்படின்னு ஒரு விஷயம் வந்துட்டுனா நீ வந்து கேலிஸ்தானிக் வேற விளையாட்டுகளை தேடக்கூடாது. எங்கே போகணும்? ஜிம்முக்கு போகணும். ஜென்ரல் ஃபிட்னஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வருதுன்னா என்ன விளையாட்டும் விளையாட போகலாம், கேலிஸ்தானிக்கும் விளையாட போகலாம். கேலிஸ்தானிக் இன்னொரு ப்ளஸ் என்ன காட்டும், பல வித்தைகள் செய்யலாம். அட் the same time நம்முடைய கை பவர், கோர் பவர் இன்னும் அதிகமாகும். Okay, done. Yoga இந்த ரெண்டுலேயும் இருந்து தனிப்பட்டது. யோகா வந்து ஒரு மனிதனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ரொம்ப ரொம்ப ஓகே. யோகா தான் உன்னுடைய மன நிலைமையை வந்து, ஏன்னா இப்போ நீ சிம்பிளா இப்போ என்ன எடுத்து என்ன விட்ருங்க, நீங்கள் கண்ணை இப்படி மூடுங்க, கொஞ்ச நேரம் மூடி உங்கள் கண்ணுக்குள்ளே பாருங்க, இப்படி அலை அலையாக ஓடும், கிடு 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 கிடு, இல்லை கண்ணு இப்படி தட்டிக்கிட்டே இருக்கும். ஓகேவா? சாந்தமாக அப்படியே அப்படியே நேர் கூட அப்படி இருக்காது. ஓகே, அப்படி ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த நிழல் ஓட்டத்தெல்லாம் கம்மி பண்ணி, இது வந்து நம்மளுடைய மனதின் ஓட்டம் தான். நம்ம கண்ணுக்குள்ள பாக்குறது நம்ம மனதின் ஓட்டம். ஒரு நிலை இல்லாமல் அப்படியே கிட்டு கிட்டு கிட்டுன்னு இருக்கும். நம்மளை நிலைப்படுத்துறது தான் வந்து யோகா. யோகாங்கிறது முக்கியமா என்னன்னா, அதுல இருக்கிறது வந்து ஒரு மூச்சு பயிற்சி. நம்மளுடைய பிராணம், பிராணம்ங்கிறது என்னது? நம்மளுடைய உயிரை இயக்கும் மூச்சு. மூச்சு நின்று போச்சுன்னா போச்சு, அப்படிதானே? அது மாதிரிதான் இந்த மூச்சு தான் வந்து நம்ம உடல் இயக்கம், நம்ம மன இயக்கம் எல்லாத்துக்கும் பிராணம்ங்கிறதே அதுதான். பிராணம்னு சொன்னா மூச்சு. அந்த மூச்சை என்னைக்காவது நாம வந்து உணர்ந்திருக்கோமான்னு கேட்டா கிடையாது. கையை உணர்ந்திருப்போம், காலை உணர்ந்திருப்போம், நம்ம மூச்சை நாம உணர்ந்திருக்கவே மாட்டோம். கொஞ்சம் நிறுத்தி உங்க நீக்கு மூச்சை நீங்க எப்படி விடுறீங்கன்னு உணர்ந்து பாருங்க. கொஞ்ச நேரத்துல மூச்சு முட்ட ஆரம்பிச்சோம். யோசிச்சு பாருங்க, ரொம்ப ஸ்லோவாக தான் மூச்சு விட்டு இப்படிதான் நம்ம மூச்சு விட்டுட்டு இருப்போம். இந்த மூச்சை பிராணம் பயிற்சியின் மூலம் என்ன பண்ணுவோம்? மூச்சை ஃபுல்லாக உள்ள இழுத்து அதை உணர்தல். ஃபர்ஸ்ட் மூச்சை உணர்தெல்லாம் தான் வந்து யோகத்துல இருக்க முக்கியமானது. இந்த மூச்சை நீ உணரும் போதே, உன்னுடைய பிராணத்தை நீ உணரும் போதே, உன்னுடைய உயிரை நீ உணரும் போதே உன்னுடைய மனம் அமைதிப்படும், உன்னுடைய நிறைய சஞ்சலங்கள் தீர்க்கப்படும், உன்னுடைய நிறைய கஷ்டத்துக்கு கேள்வி எப்போ கிடைக்கும்னா யோகம் பண்ணும்போது கிடைக்கும். ஆனா அந்த யோகத்தை எந்த இதுல கொண்டு போயிடக்கூடாது, ஆன்மீகத்துல கொண்டு போய் புகுத்தி இறை தேடுதலுக்கு கொண்டு போயிடக்கூடாது. யோகத்தை எதுக்கு பயன்படுத்தணும்? உன் வாழ்வினுடைய வளர்ச்சிக்கு பயன்படுத்தணும். என்னைய பொறுத்தவரை அப்படிதான். ஆனா இங்க நிறைய பேர் ஈஷா யோகா அந்த வகை இந்த வகை தாங்க சங்கர தங்கர தங்கர அப்படி போயிடுறாங்க. வாழ்க்கையை துறக்கிறதுக்கு யோகம் கிடையாது, வாழ்க்கையை நல்லா வாழ்றதுக்கு தான் யோகம். யோகத்தான் யோகமான வாழ்க்கையை வாழ்றதுக்கு. யோகம்னா என்ன? லக்குன்னு சொல்லுவோம்ல, லக்கான வாழ்க்கையை வாழ்றதுக்கு தான் வந்து என்ன இருக்குது இந்த யோக பயிற்சி, யோகா பயிற்சி. புரியுதா? என்னைய பொறுத்தவரை அப்படிதான், மற்றவங்களுக்கெல்லாம் எப்படின்னு தெரியல. யோகம் பண்ணும்போது நம்ம மனசு ரொம்ப கூர்மையா இருக்கும். அடுத்தவங்க என்ன நினைக்கிறாங்கிறத முதற்கொண்டு நம்மளால உணர முடியும். எப்போ எந்த செயலை செய்யும் தன்னுணர்தல்ங்கிறது கிடைக்கும். தன்னுணர்தல் ரொம்ப முக்கியம். தன்னுணர்தல் கிடைக்கும் போதே நம்ம செய்யற விஷயங்கள்ல தெளிவா இருக்கும். ஓகேவா? அதுக்கு யோகம் ரொம்ப முக்கியம். ஸோ சொல்லிட்டேன், யோகம்னா என்ன, ஜிம்முன்னா என்ன, கேலிஸ்தானிக்னா என்னன்னு சிம்பிளாக சொல்லி முடிச்சிட்டேன். வேற என்ன சொல்ல வேண்டியது இருக்குதா? மைக் ஆஃப் ஆகிட்டான் பார்க்குறேன். ஆஃப் ஆகலை. ஏன்னா 2-3 நாள் ஆச்சு சார்ஜ் போடல. கண்டினியூஸாக 2-3 டைம் வீடியோ வர எடுத்துருக்கிறேன். ஸோ அந்த இது இருக்கு. Okay, done. அதுக்கப்புறம் வெரி இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போகிறோம்பா. Rajabaron ஆன்லைன் அகாடமி வந்து நெக்ஸ்ட் வீக் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி ப்ராசஸ் போயிட்டு இருக்குது. அதில் நிறைய ப்ராசஸ் இருக்குது. அதனால தான் அது டக்குன்னு முடிய மாட்டேங்குது. ஏன்னா ஒர்க்குக்கு வந்து ஆட்கள் ரெடி பண்ணி எல்லாமே எல்லாமே நிறைய வேலைகள் இருக்குது. ஓகேவா? இப்போ வந்து ஒரு மேனேஜர் ஒருத்தங்க இருக்காங்க. அப்புறம் அடுத்த இன்னும் நிறைய வேலைகள் இருக்குது. கூடிய சீக்கிரம் நம்ம ஆன்லைன் அகாடமியில் ரெக்ரூட்மெண்ட்டும் நம்ம வந்து அனௌன்ஸ் பண்ணுவோம். அதில் தகுதி உள்ளவங்களை வந்து நம்ம எடுத்துப்போம். இப்போ என்ன அப்படின்னா, நம்மளுடைய அகாடமியில், ஆன்லைன் அகாடமியில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னா, ஹீரோயிசத்துக்கான ஒரு ஹீரோ உன்னை வந்து நீ ஹீரோவாக உணரணும். அந்த வழி நடத்துறதுக்கான ஒரு முக்கியமான ஒரு அம்சம் இருக்குது. அது போக யோகா இது இருக்குது, களரி இருக்குது, ஃபிட்னஸ் இருக்குது, அது போக ஈவெண்ட்ஸ் இருக்குது, ஃப்ரீ ஆன்லைன் ஜூம் மீட்டிங்ஸ் இருக்குது, என்னுடைய பர்சனல் ட்ரைனிங்ஸ் இருக்குது, என்னுடைய பர்சனல் அட்வைசஸ் இருக்குது, என்னுடைய மோட்டிவேஷன்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. எல்லாமே எப்படி இருக்குது அப்படின்னா, சும்மா வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுற அந்த மோட்லாம் கிடையாது. எல்லாமே ஸ்ட்ரைட். ஓகேவா? ஒன்லி அப்பாயின்மெண்ட். நீங்கள் நேராக என்னைய வந்து கான்டாக்ட் பண்ணுற மாதிரி தான் வந்து எல்லாமே அமைச்சிருக்கோம். இதனுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து கூடிய சீக்கிரம் நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுவோம். இது வந்து சும்மா தொட்டவனை இன்ஸ்டால் பண்ணுங்க அப்படி இப்படிலாம் ஒன்றும் கிடையாது. சிம்பிளாக ஒரு வீடியோ கண்டினியூஸாக அடுத்தடுத்த வீடியோஸ் போடுவோம். அந்த வீடியோஸில் நம்பர்ஸ் கொடுப்பேன். அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிட்டு என்ன டீட்டெயில்ஸ் மட்டும் கேட்டுக்கலாம். ரெஜிஸ்ட்ரேஷன் மட்டும் ஃபஸ்ட்டு அகாடமியில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு தான் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ அகாடமியில் ஜாயின் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிக்கோங்க. நம்ம அகாடமி வேறு லெவலில் இறைவனுடைய ஆசியில் நிறைய நல்ல விஷயங்கள் செய்ய காத்திருக்குது. என்னோடு இணைந்திருங்கள். நான் உங்களோடு, நான் உங்கள் Rajabaron. Bye bye. கட்டாவல.